Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா கோயில் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். என்ன கோயிலுக்கு நம்ம வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செய்யார் வழுவூர்பேட்டையில் அருள்மிகு பார்வதி உடையன பச்சீஸ்வரர் ஆலயத்துக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்திருக்கோம். இன்றைக்கி என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, மாசி சதுர்த்தி திருமுழுக்காட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். செய்யாறில் அருஞான பெருவெளி நடத்தும் இருபத்தி எட்டாம் ஆண்டு ஒரு நாள் நூறாயிரம் போற்றி பெருவிழா தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழில் நூறாயிரம் போற்றி சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் நம்ம இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
மரகதப்புவால் மாமணி போற்றி,
மரகதப்புவால் மாமணி போற்றி,
மின்னொளி கொண்ட பொன்னொழி போற்றி,
மின்னொளி கொண்ட பொன்னொழி போற்றி,
திசைமுகன் தேடி நீடியோய் போற்றி,
திசைமுகன்
கனைத்தலை போற்றி,
வைத்தாய் போற்றி.
வேறு வேறு இயற்கை விளைந்தாய் போற்றி,
வேறு வேறு இயற்கை விளைந்தாய் போற்றி,
வேறு வேறு இயல்பாய் கிளந்தாய் போற்றி,
வேறு வேறு இயல்பாய் கிளந்தாய் போற்றி,
நூறு நூறு ஆயிரம் இயல்பினை போற்றி,
நூறு நூறு ஆயிரம் இயல்பினை போற்றி,
ஏருடை ஈசன் இப்புவனியில் போற்றி,
ஏருடை ஈசன் இப்புவனியில் போற்றி,
ஊருடை மங்கையும் தானும் போற்றி,
ஒருடை மங்கையும் தானும் போற்றி,
குதிரை மேல் வந்த குடகா போற்றி,
குதிரை மேல் வந்த குடகா
சதுர்பட சாத்தாய் தானமர் போற்றி. வேலம் புத்தூர் விட்டோய் போற்றி.
வேலம் புத்தூர் விட்டோய் போற்றி.
கோலம் பொலிவு காட்டினை போற்றி.
கோலம் பொலிவு காட்டினை போற்றி.
கர்ப்பணம் அதனில் சார்ந்தோய் போற்றி.
கற்பனம் அதனில் சார்ந்தோய் போற்றி.
இப்பொரு வேடத்து ஈந்தனை போற்றி.
எப்பொரு வேடத்து ஈந்தனை போற்றி.
முக்கணி அருளிய முழுத்தழல் போற்றி.
முக்கணி அருளிய முழுத்தழல் போற்றி.
சொக்கதாகிய சுடர்வுரு போற்றி.
சொக்கதாகிய சுடர்வுரு போற்றி.
அரியொடு பிரமற்கு அரியாய் போற்றி.
அரியொடு பிரம்மக்கு அரியாய் போற்றி.
அரியை குதிரை ஆக்கினை போற்றி.
நரி ஆக்கினை போற்றி.
குதிரை சேவகன் நானாய் போற்றி.
குதிரை
போற்றி.
எங்கும் ஐயவர்க்கு எங்கினை போற்றி.
உத்தர கோச மங்கை உறைவாய் போற்றி.
உத்தர கோச மங்கை உறைவாய் போற்றி.
வித்தக வேடம் விளைந்தாய் போற்றி.
வித்தக வேடம் விளைந்தாய் போற்றி.
பூவனம் அதனில் பொலிந்தாய் போற்றி.
பூவனம் அதனில் பொழிந்தாய் போற்றி.
பூவன மேனியில் துளங்கியோய் போற்றி.
பூவன மேனியில் துளங்கியோய் போற்றி.
வாத ஊரினில் வந்தருள் போற்றி.
வாதவூரினில் வந்தருள் போற்றி.
பாதச் சிலம்பொலி பண்போய் பாவநாசம் ஆக்கினை போற்றி.
போற்றி. பாவநாசமாக்கினை போற்றி.
தண்ணீர் பந்தல் வைத்தோய் போற்றி.
தண்ணீர் பந்தல் வைத்தோய் போற்றி.
நன்னீர் சேவகன் ஆயினை போற்றி.
நன்னீர் சேவகன் ஆகி பட்டமங்கையில் வாழ்ந்தாய் போற்றி.
அட்டமாசித்தி அருளினை போற்றி.
அட்டமாசித்தி அருளினை போற்றி.
வேட்டுவன் ஆகி விளங்கினை போற்றி.
வேட்டுவன்னாகி விளங்கினை போற்றி.
காடது தன்னில் கரந்தாய் போற்றி.
காடது தன்னில் கலந்தாய் போற்றி.
மெய்க்காடதனில் மேவினை போற்றி.
மெய்க்காடதனில் மேவினை போற்றி.
தக்கான் ஒருவன் ஆயினை போற்றி.
தக்கான் ஒருவன் ஆயினை போற்றி.
ஓரி ஊரின் உகந்தனை போற்றி.
ஓரி ஊரினில் உகந்தனை போற்றி.
பாயிரும் பாதகன் ஆயினை போற்றி.
பாயிரும் பாதகன் ஆயினை போற்றி.
பாண்டூர் தன்னில் ஈண்டியோய் போற்றி.
பாண்டோர் தன்னில் ஈண்டியோய் போற்றி.
தேவூர் தென்பால் திகழ்ந்தாய் போற்றி.
தேரூர் தென்பால் திகழ்ந்தாய் போற்றி.
கோவார் கோலம் கொண்டோய் போற்றி.
கோவார் ஆரூர போற்றி.
ஞானம் தன்னை நல்கினோய் போற்றி.
ஞானம் தன்னை நல்கினோய் போற்றி.
இடைமருது அதனில் இருந்தோய் போற்றி.
இறை மருதனில் இருந்தோய் போற்றி.
படிமப் பாதம் வைத்தோய் போற்றி.
படிமப்பாதம் வைத்தோய் போற்றி.
ஏகம்பத்தின் எங்கோய் போற்றி.
ஏகம்பத்தின் இயல்போய் போற்றி.
பாகம் பெண்ணொடு ஆயினை போற்றி.
பாவம் பெண்ணுடைய ஆயினை போற்றி.
திருவாஞ்சியத்தின்
இதே போற்றி.
மறுவார் குழலியொடு மகிழ்ந்தாய் போற்றி.
வருவார் குழலியொடு மகிழ்ந்தாய் போற்றி.
சேவகன் ஆகி சிலை கொள் போற்றி.
சேவகனாகி சிலைகொள் போற்றி.
பாகம் பல பல காட்டியோய் போற்றி.
பாவகம் பல பல காட்டியோய் போற்றி.
கடம்பூர் தன்னில் இருந்தாய் போற்றி.
கடம்பூர் தன்னில் இருந்தாய் போற்றி.
ஈங்கோய் மலையின் எழிலே போற்றி.
ஈங்கோய் மலையின் எழிலே போற்றி.
சைவா போற்றி போற்றி.
அவரவர்க்கு அருளும் அன்புரு போற்றி.
தானே ஆகிய தயாபரன் போற்றி.
தானே ஆகிய தயாபரன் போற்றி.
சந்திர தீபத்து சாத்திரன் போற்றி.
சந்திர தீபத்து சாத்திரன் போற்றி.
அந்தரத்து இழிந்து வந்து அமர்ந்தோய் போற்றி.
அந்தரத்து இழிந்து வந்து அமர்ந்தோய் போற்றி.
சுந்தரத் தன்மையொடு துறந்தாய் போற்றி.
மந்திர மாமலை செப்பன் போற்றி.
அந்தமில் பெருமை அருளினை போற்றி.
அந்தமில் பெருமை அருளினை போற்றி.
எந்தமை ஆண்ட பரிசது போற்றி.
எந்தமை ஆண்ட பரிசது போற்றி.
ஆற்றல் அறுவடை அழகா போற்றி.
ஆற்றல் அருளை அழகா போற்றி.
நேற்று கோடி நிமிர்ந்தாய் போற்றி.
நீற்று கோடி நிமிர்ந்தாய் போற்றி.
ஊனம் முழுதும் அறுப்பாய் போற்றி.
ஊனம் முழுதும் தெய்வ உருவாகா எய்தினை போற்றி.
போற்றி. மாலது ஆகிய மயக்கழி போற்றி.
மாலது ஆகிய மயக்கு அழி போற்றி.
பூதலம் அதன் உணரிய நிலையும் புதுமையும் போற்றி.
நிலையும் புதுமையும் போற்றி.
இணரிய இணை இது முதம் போற்றி.
இணைத்த இணைமலர் இனிமுற போற்றி.
சூக்கமழு சூலத்து ஆக்கமுறப் போற்றி.
சூக்கமொழி மூலத்து ஆக்கமுற போற்றி.
சூரை மாருதத்து சுடருரு போற்றி.
சூரை மாருதத்து சுடரரு போற்றி.
கொட்கப் பெயர்க்கும் கொழகன் போற்றி.
கொற்கப் பெயர்க்கும் போற்றி.
படைப்போன் படைக்கும் பழையோன் போற்றி.
படைப்போன் படைக்கும் பழையோன் போற்றி.
கடவுள் போற்றி.
காப்போன் காக்கும் கடவுள் போற்றி.
கரப்போன் கரப்பவை கருதாய் போற்றி.
கரப்போன் கரப்பவை கருதாய் போற்றி.
கருத்துடை கருத்தில் நிறுத்தாய் போற்றி.
கருத்துடை கருத்தில் நிறுத்தாய் போற்றி.
அறுவகை சமயமும் ஆனாய் போற்றி.
அறுவகை சமயமும் ஆனாய் போற்றி.
அறுவகையோர்க்கும் பேராய் போற்றி.
அறுவகையோர்க்கும் பேராய் போற்றி.
கீழம் குறையும்
கிழவோன் போற்றி.
ஆடமை தோழி எனைப்பம் படைத்தோன் போற்றி.
எனை பலகோடியும் படைத்தோன் போற்றி.
எனைப்பல பெறவும் காப்போன் போற்றி.
எனை பல பிறவும் காப்போன் போற்றி.
அனைத்தனைத்து அவ்வையின் அடைத்தோன் போற்றி.
அனைத்தனைத்து அவையின் அடைந்தோன் போற்றி.
முன்னோன் போற்றி முழுதோன் போற்றி.
முன்னோன் போற்றி முழுதோன் போற்றி.
தன்னேரில்லோன் தானே போற்றி.
அன்னேரில்லோன் தானே போற்றி.
ஏனத் தொல்லையிரு தொல்லையிரு அணிந்தோன் போற்றி.
ஏன சொல் இரு அணைந்தோன் போற்றி.
காணப் புலியுரி அறையோன் போற்றி.
காண புலியுரி அறையோன் போற்றி.
நீத்தோன் போற்றி ஆற்றேன் போற்றி.
நீத்தோன் போற்றி ஆற்றேன் போற்றி.
நினைதொறும் நினைதரும் அணைவோன் போற்றி.
நினைதோறும் நினைதோறும் அணைவோன் போற்றி.
இன்னிசை வீணையில் இசைந்தோன் போற்றி.
இன்னிசை வீணையில் இசைந்தோன் போற்றி.
அன்னதொன்று அவ்வையின் அறிந்தோன் போற்றி.
அன்னதொன்று அவ்வையின் அறிந்தோன் போற்றி.
பரமன் போற்றி பழையோன் போற்றி.
பரமன் போற்றி பழையோன் போற்றி.
பிரமன்மால் காணா பெரியோன் போற்றி.
பிரமன்மால் காணா பெரியோன் போற்றி.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. சாமி தரிசனமும் நீங்கள் நல்லாவே பண்ணியிருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் யாருமே வந்து லைக் பண்ண மாட்டேன்றீங்க, ஷேர் பண்ண மாட்டேன்றீங்க, கமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்க. ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ போடணுன்றது எங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். Okay friends, bye.